மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதவ் அர்ஜுனா வந்து இன்னைக்கு ஏதோ ட்விட்டர் ஏதோ போட்டிருக்காரு போல, நான் சரியா பார்க்கல. ஏதோ இளைஞர்களை தூண்டி விட்டு நேபாளத்துல நடந்தது, இலங்கையில நடந்த மாதிரி இங்க வந்து பிரச்சனை உண்டு பண்ணி நீ புரட்சி வேணும் அது வேணும். உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? உன்னுடைய கூட்டத்துக்கு உன்னுடைய மக்கள் உங்களை பார்க்க வந்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவங்களுக்கு துப்பு இல்லை. போலீஸை சொல்லி இதில் பிரயோஜனம் கிடையாது. அங்க உங்களை பார்க்கத்தான் அந்த மக்கள் வந்தாங்க. அவ்வளவு மக்களும் தளபதி அவர்களுக்காக வந்த நீ கூடயே இருக்கிய. அரே புஸ்ஸி ஆனந்த், நீங்க உங்க டீமு, அட்வொகேட் டீமு, அந்த ஊர் மாவட்ட செயலாளர் எல்லாரும் கூட பாதுகாப்பு கொடுத்தீங்களா? அந்த மக்களை நீங்க என்ன எதுனாச்சும் கேட்டீங்களா? ஏதோ வந்தான், மீட்டிங் பார்த்தான், தளபதியை பார்த்தான், போயிட்டான். இதுதான் உங்க கான்செப்டா இருந்துச்சு வச்சா அங்க எத்தனை மணிக்கு நம்ம வர சொன்னோம், எத்தனை மணில இருந்து அந்த பசங்க காத்துட்டு இருக்காங்க, அந்த பெண்கள் காத்துருக்காங்க, குழந்தைகள் காத்துட்டு இருக்காங்க. குழந்தைகள்லாம் வர விட்டது உங்கள் தப்பு தான். நீங்க வந்து அங்க இறங்கி வேலை செஞ்சிருக்கணும். செய்யறதுக்கு உங்க கட்சியிலேயே உங்க டிவிக்கே தளபதி அவர்கள் கட்சியில அங்க இறங்கி வேலை செய்ய ஒரு ஆளு கூட கிடையாது. அந்த இடத்துல யார் இருந்தா சொல்லுங்க பாப்போம். உங்க நீ போய் கேரவன் உள்ள உட்காந்துக்கிட்ட புஸ்ஸி ஆனந்த் எங்கிட்டு தெரிஞ்சாருன்னு தெரியல அவனுக்குள்ள. இதெல்லாம் தவிர்த்து அங்க இவ்வளவு அசம்பாவிதம் நடந்துச்சு. நீ போனே அங்க, நீ போனே அந்த ஊருக்கு, கரூருக்கு போய் மக்களை பார்த்தியா? போ பார்த்துருக்கணும். புஸ்ஸி ஆனந்த் நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஊருக்கு போய் பார்த்துருக்கணும். இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க போகாம இருந்துட்டு இப்ப இன்னைக்கு வந்து புரட்சி படம் அந்த படம் அந்த படம் போட்டா என்ன, தமிழகத்தை வந்து நாசமாக்கலாம்னு நினைச்சிட்டீங்களா? தளபதி.